பொங்கல் பண்டிகையொட்டி நடைபெற்ற மதுரை ஜல்லிக்கட்டு போட்டிகளில் குறிப்பிட்ட சில மாடுபிடி வீரர்களை தொடர்ந்து பரிசை தட்டி செல்லுவதன் பின்னணியில் மிகப்பெரிய சிண்டிகேட் ஸ்ட்ராட்டஜி இருப்பது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கருப்பாயூரணியைச் சேர்ந்த கார்த்திக் மற்றும் சிவகங்கை மாவட்டம் பூவந்தியைச் சேர்ந்த அபிசித்தர் ஆகிய மாடுபிடி வீரர்கள்தான் மாறி மாறி முதல் மற்றும் இரண்டாவது இடங்களை பிடித்து வந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை அபிசித்தர் இரண்டு முறையும் கார்த்திக் மூன்று முறையும் முதலிடத்தை பிடித்துள்ளனர். இதேபோல நடந்து முடிந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்த மதுரை பொதும்பு கிராமத்தைச் சேர்ந்த பிரபாகரன் தான் பங்கேற்ற அத்தனை போட்டிகளிலும் பரிசை வென்றிருக்கிறார். இப்படி தொடர்ந்து ஒரு சிலரே பரிசுகளை வென்றெடுப்பதற்கான முக்கிய காரணம் சிண்டிகேட் ஸ்ட்ராட்டஜி தான் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. பொதுவாக ஜல்லிக்கட்டில் காளைகளை அடக்க வாடிவாசலின் பக்கவாட்டில் இருபுறமும் அமைக்கப்பட்டிருக்கும் தென்னங்கட்டை தான் பெரும் பங்கு வகிக்கும். அந்த கட்டைக்கு அருகில் நிற்கும் வீரர்களை சீறி பாய்ந்து வரும் காளைகளை லாவகமாக அடக்க வழி கொடுக்கும். கட்டையை பிடித்து நிற்கும் வீரர்கள் காளையை அடக்க தொண்ணூறு சதவீதம் அதிக வாய்ப்பு இருக்கும். அதே வேளையில் பின்னால் நிற்கும் மற்ற வீரர்களுக்கு அந்த வாய்ப்பு பத்து சதவீதம் மட்டுமே. அப்படி காளையை அடக்கிவிட்டு ஒரு வீரர் மீண்டும் வாடிவாசலுக்கு திரும்புவதற்கு சில நிமிடங்கள் எடுக்கும் என்ற நிலையில் அதற்குள் வேறொரு வீரர் கட்டையை பிடிக்க அதிக வாய்ப்புள்ளது. அப்படி இருக்கையில் அதிக காளைகளை அடக்க வாடிவாசல் கட்டையை பிடிப்பதன் பின்னணியில்தான் இந்த சிண்டிகேட் ஸ்ட்ராட்டஜி செயல்படுகிறதாக கூறப்படுகிறது. குறிப்பிட்ட வீரர்களை வெற்றி பெற செய்ய சிண்டிகேட் அமைத்து மாடுபிடி வீரர்கள் ஒவ்வொரு சுற்றிலும் சுமார் பத்து பேர் கொண்ட குழுவாக இறங்கி செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அவ்வாறு இறங்கும் குழுக்களில் உள்ளவர்கள் அந்த சிண்டிகேட்டின் தலைவனுக்காக உள்ளடி வேலைகளில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. இதில் முக்கியமாக குழுவில் இடம்பெறும் மாடுபிடி வீரர்கள் சிலர் காளைகளை அடக்க முயற்சிப்பதே இல்லை. மாறாக சிண்டிகேட்டின் தலைவனுக்கு வாடிவாசல் கட்டையை பிடித்துக் கொடுப்பது உள்ளிட்ட வேலைகளிலேயே பிரதான கவனம் செலுத்துகின்றனர். ஊர் மற்றும் சாதியின் அடிப்படையிலேயே இந்த சிண்டிகேட் இயங்குவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு சுற்றிலும் ஐம்பது மாடுபிடி வீரர்கள் களமிறங்குவது வழக்கம் என்ற நிலையில் அதில் பத்திற்கும் மேற்பட்டவர்கள் சிண்டிகேட்டை சேர்ந்தவர்களாக இருப்பதால் காளைகளை அடக்குவதில் அவர்களே ஆதிக்கம் செலுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. முறையாக பதிவு செய்து குலுக்கல் முறையிலேயே மாடுபிடி வீரர்களுக்கு டோக்கன் வழங்கப்படும் நிலையில் தொடர்ந்து ஒரே ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடுபிடி வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பது எப்படி என்ற சந்தேகத்தையும் எழுப்புகிறது. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியிலும் குறிப்பிட்ட ஒரு சில வீரர்களே பரிசை தட்டி செல்ல இதுவே முக்கிய காரணமாக இருக்கும் நிலையில் காலப்போக்கில் இந்த ஒரு சில வீரர்களை தவிர தமிழ்நாட்டில் காளைகளை அடக்க வேறு வீரர்களே இல்லையா என்ற கேள்வியும் எழக்கூடிய ஆபத்து உள்ளது. அது மட்டுமின்றி இப்படி சிண்டிகேட் அமைத்து விளையாடுவதால் வீரத்தை வெளிப்படுத்த காத்திருக்கும் திறமையான மற்ற மாடுபிடி வீரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவதோடு போக போக ஜல்லிக்கட்டின் மீது வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையும் உள்ளது. உலக புகழ்பெற்ற மதுரை ஜல்லிக்கட்டு போட்டிகளில் மட்டுமின்றி தமிழ்நாட்டின் பல ஊர்களிலும் கிராமங்களில் நடைபெறும் அனைத்து போட்டிகளிலும் இந்த சிண்டிகேட் ஸ்ட்ராட்டஜி முறை கையாளப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் தமிழரின் வீரத்தை மழுங்கடிக்கக்கூடிய இந்த சிண்டிகேட் ஸ்ட்ராட்டஜி முறையை கட்டுப்படுத்தி ஜல்லிக்கட்டு முறையாகவும் நேர்மையாகவும் நடைபெற தமிழ்நாடு அரசு விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது.